இப்போது ஒரு நபர் என்ன பண்ணாரா, நாயை கூட்டிகிட்டு வாக்கிங் போயிட்டு இருந்தாராம். உடனே ஆப்போசிட்டில் வந்தவங்க என்ன சொன்னாங்களாமா, இப்படியே வாக்கிங் போயிட்டு இருந்து என்ன பண்ணுறது, நாய் இளைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி சொன்னாராம். உடனே இவர் சொன்னாராம், என்ன பண்ணுறது, நாய் அதே வெயிட்டில் தான் இருக்குது. அவர் சொன்னாராம், நான் அந்த நாயை சொல்ல இந்த நாயை சொன்னேன்னு சொல்லி சொன்னாராம் ஆப்போசிட்டில் இருக்கிறவர். இவருக்கு உடனே சடக்குன்னு கோவம் வந்துச்சான். திருப்பி என்ன சொன்னாராம், இல்லைங்க நான் பேசுறது நாய்க்கு புரியும்னு நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிராஸ் பண்ணி போனாராம். அதாவது மனுஷங்க எப்படி இருக்காங்கன்னா அடுத்தவங்களை கிண்டல் பண்ணி வாழ்றதையே ஒரு வாழ்க்கையை வச்சுட்டு இருக்காங்க, ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பற்றியெல்லாம் கண்டுக்கவே கூடாது. நம்மளுடைய வேலை என்ன, நாம் செய்ய வேண்டியது என்ன, நம்மளுடைய லட்சியம் என்ன, குறிக்கோள் என்ன, அதை பற்றி மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருந்த போதும். அடுத்தவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். இப்போ அடுத்த நம்மளுடைய லட்சியத்தை தீர்மானிக்கும் பொழுது நம்ம எப்படி இருக்கணுமா, அதோட முழு பரிமாணத்தையும் புரிந்து கொள்ள வேண்டுமா. இப்போ ஒரு பெரிய யானை இருக்கு, நாலு எறும்பு போச்சான் யானையை பார்க்கறதுக்கு. அப்போ ஒரு எறும்பு என்ன பண்ணுச்சான், பின்னாடி போய் இது வால் கட்ட நின்று இருந்தான். வாலை மட்டும் பார்த்து என்ன சொல்லுச்சான், யானை எப்படி இருக்குன்னு கேட்டால் வால் இப்படி இருந்துச்சுன்னு வாலை காட்டுச்சான். அடுத்ததாக இன்னொரு எறும்பு போச்சான், யானையோட கால் கட்ட போய் நின்றுச்சான். காலை பார்த்து என்ன சொல்லுச்சான், யானை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் அது கால் மட்டும் இப்படி இருக்கும் இல்லையா, கால் மட்டும் பார்த்து கால் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிச்சான். இன்னொரு எறும்பு போச்சான், அதோட முகத்தை மட்டும் பார்த்துச்சான். யானை எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் முகம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி அதோட ஸ்ட்ரக்சர் மட்டும் சொல்லிச்சான். இன்னொரு எறும்பு போச்சான், அதோட வயித்தை மட்டும் பார்த்துச்சான். யானை எப்படி இருக்குன்னு அந்த வயிறு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிச்சான். இதுல நாலுல சொன்னதுல எதுவாச்சும் உண்மை இருக்கா? இந்த நாலு எறும்பு சொன்னதுல எதுவாச்சும் உண்மை இருக்கா? எதுவுமே உண்மை கிடையாது. அப்போ நாலு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா நாலு பேர் நாலு விதமாக தான் சொல்லுவாங்க. அந்த நாலு விஷயத்துல எதுவுமே உண்மை இருக்காது இல்லைங்களா? அப்போ ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொன்னால் நாம என்ன பண்ணணும், நம்மை முழு மனதோடு நாம் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். அதை பற்றின விஷயங்களை நாமே முன்னின்று தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவங்க ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம கேட்கக்கூடாது. கேட்டோம்னு சொல்லி சொன்னால் அதில் எந்த உண்மையும் இருக்காது. ஒரு விஷயத்தை நம்ம முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட முழு பரிமாணத்தையும் நாம் தெரிந்து கொள்ளணும். நாமே அதில் முழுதாக ஈடுபட்டு அது என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிச்சு தெரிஞ்சுக்கணும். அது முக்கியமான விஷயம், சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்று சொன்னால், அதாவது இப்போ வெளியில் இருக்கிறவங்க ஒன்று சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த முயற்சியை பற்றிய தேவையில்லாத கருத்துக்களை சொல்கிறார்கள்னு வச்சுக்கோங்க, மூட பழக்க வழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறாங்கன்னா நம்ம அதை பற்றி கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு சொல்லி போகிறோம், சொல்லும் பொழுது அதை பற்றிய தேவையில்லாத கருத்துக்களை சொல்கிறாங்க, மூட பழக்க வழக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னா நாம் அதை பற்றி கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு உதாரணம் என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. ஒரு பெரிய காடு இருந்துச்சா, அந்த காட்டில் ஒரு பெரிய குரு இருந்தாராம். அது மிகப்பெரிய குரு, மத குருன்னு வச்சுக்கோங்க. அவர் பாடம் நடத்திட்டு இருக்கார். பாடம் நடத்திட்டு இருக்கும்போது ஒரு பூனை குறுக்க வந்துட்டே இருந்துச்சான். இன்னும் அந்த குரு என்ன சொன்னாரா, அந்த பூனையை பிடிச்சி கட்டிடுங்க, ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க. தினம் தினம் பாடம் எடுக்கிறாங்க, தினம் அந்த பூனை வருது, டிஸ்டர்ப் பண்ணுது, தினம் அந்த பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக ஒரு குரு வந்துட்டார். அந்த பெரிய குரு இறந்துட்டாரு, சின்ன குரு வந்துட்டார். அவங்களுக்கும் பாடம் இதே மாதிரி நடந்துட்டு இருக்குது. இப்போ அந்த பூனை இறந்து போச்சு. மூணாவதான ஒரு மதகுரு வந்து பாடம் எடுப்பதற்கு வந்து விட்டார். பாடம் எடுக்கும்போது அவர் சொல்றாராம், அன்னைக்கு அந்த பூனை செத்து போச்சா? பூனை இல்லை. அவர் சொல்றாராம், பாடம் எடுக்கும்போது பூனையை பிடிச்சி தூணில் கட்டணும் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டார். நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாடை எடுக்கும் பொழுது பூனையை பிடிச்சி தூணில் கட்டணுமே, அது உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டாராம். இப்போ பாடை எடுக்கிறதுக்கும் பூனையை பிடிச்சி தூணில் கட்டுறதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? எந்த சம்மந்தம் கிடையாது. ஆனால் அது வழி வழியாக எப்படி நடந்து வந்தது அப்படின்னா, அந்த பூனை வந்துச்சு, பாடம் எடுக்கிறதுக்கு தொல்லை பண்ணுச்சு அப்படிங்கிறதுனால அந்த பூனையை பிடிச்சி கட்டியிருந்தாங்க. எங்கிருந்தோ அந்த பூனை தினம் தினம் தொல்லை கொடுத்துச்சு அப்படிங்கிறதுக்காக வேண்டி பூனையை பிடிச்சி கட்டிட்டாங்க. இப்போ நாளடைவில் அது எப்படி மாறி போச்சுன்னா, அந்த பூனையை பிடிச்சி கட்டுனாதான் பாடம் நடத்தணுங்கிற மாதிரியான நிலைமை மாறிடுச்சு. ஏன்னா முன்னோர்கள் ஒரு விஷயத்த சொல்லிகிட்டே வர்றாங்க. என்ன சொல்லுவாங்க, நம்ம ஒரு முயற்சியில் ஈடுபடும் பொழுது என்ன சொல்லுவாங்க, டேய் உனக்கு இதெல்லாம் ஒத்து வருமாடா, உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாரு எப்படி உருப்படியாக இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, நீ அந்த மாதிரி ஏதாவது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி சொல்லுவாங்க, வீட்டில் எப்படி சொல்லுவாங்க, அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னா அந்த காலத்துலேருந்து பழக்க வழக்கங்கள் சம்பிரதாயங்களை கடைபிடிச்சிட்டு வந்து மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா? அவங்கள நான் தப்பு சொல்லக்கூடாது. நம்ம அவங்க வாழ்ந்த சூழ்நிலையை பொறுத்து அவங்க ஒரு முடிவு சொல்லுவாங்க. நாம் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவங்களுக்கு கொஞ்ச நாள்ல புரிய வைக்கலாம். இந்த மாதிரி நாம் ஒரு குறிக்கோளை எடுக்கும் பொழுது அதில் இத்தனை பிரச்சனைகள் வரதான் செய்யும், அதை நம்ம எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்ணுறது, எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கலாம். இந்த பூனை கதை மாதிரியான வாழ்க்கையில் வந்து விஷயங்கள் நமக்கு நடந்துடக்கூடாது. அதை வந்து ஓவர் கம் பண்ணி பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓவர் கம் பண்ணுறது எப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக பாருங்க, இன்னொரு விஷயம் இருக்குது. நம்மளுடைய மனசு அதுக்கு எப்படி வச்சிருக்கணும்னா, நம்ம ரொம்ப லேசாக வச்சுருக்கணுமாமா. அதாவது நம்ம ஒரு ரிசல்ட் எடுத்துக்கணும், நம்ம ஒரு குறிக்கோள் எடுத்துட்டோம், அதற்குண்டான வேலையை நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம குறிக்கோளை பற்றிய தெளிவான எண்ணங்கள் நமக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னோம்னா தான் நம்ம அதை சாதிக்க முடியும். அப்படி வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை நம்ம மனசுலேருந்து முதல்ல அகற்றணும். நம்ம இப்போ டெய்லி சாப்பிட்றோம் இல்லைங்களா, மூணு நேரம் சாப்பிட்றோம். சாப்பிடும் பொழுது நம்ம உடம்பு என்ன பண்ணுது? அந்த சாப்பாட்டை அப்படியே எடுத்துக்குது, நல்லபடியாக ஜீரணம் பண்ணுது, தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றி விடுகிறது இல்லையா? இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடு சமைச்சு கொடுக்குறாங்க வீட்டில் அம்மா. நானெல்லாம் வீட்டில் சமைக்கிறதே கிடையாது, எங்கள் அம்மா தான் சமைக்கிறாங்க, சமைச்சு கொடுப்பாங்க. இப்படி ஊர் ஊராக போயிட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் சரியாக போச்சு, அதனால் சமைச்சு கொடுக்குறாங்க, நம்ம சாப்பிட்றோம். ஸோ தினம் தினம் வந்து தேவையானதை நம்ம உடம்புக்கு தேவையானதை நம்ம கொடுக்குறோம், அது சாப்பிட்டுக்கிறோம். மறுநாள் அது கழிவாக, தேவையில்லாத கழிவாக வெளியேற்றப்படுகிறது. தேவையானது சத்தாக மாற்றப்பட்டு என்ன பண்ணுது? ரத்தத்திலே கலந்து விடுகிறது இல்லைங்களா? இதுதான் நடைமுறை வாழ்க்கையில நடக்கக்கூடியது நம்ம உடம்புல. ஆனால் உடம்புல நடக்குது, மனசுல அதை பண்றோமா? யோசிச்சு பாருங்க. மனசுல நம்ம என்ன பண்ணணும்? இன்னைக்கு தேவையான விஷயங்களை நம்ம என்ன பண்ணியிருக்கணும், அதை மட்டும் நம்ம மனசுல வச்சிருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை நம்ம வெளியே தூக்கி போட்டுறணும் இல்லையா? ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? ஜஸ்ட் ஆப்போசிட்டாக பண்ணுறோம். எதெல்லாம் தேவையான விஷயங்களையோ அதையெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்? அடிமனசில் போட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களை, சிந்தனைகளை மேல்போக்காக வைத்துக்கொண்டு அதை பற்றியே நம்ம சிந்திச்சு கொண்டே இருக்கிறோம் இல்லையா? அதுதான் மிகப்பெரிய தவறு. அதாவது எப்பொழுதுமே மனிதர்கள் கடந்த காலத்தினுடைய கைதியாக வாழ்வதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் பெரியவங்க சொல்கிறாங்க. அதாவது நேற்று என்ன நடந்துச்சு, முந்தானேற்று என்ன நடந்துச்சு, நமக்கு இவ தேவையில்லாத இவங்க பண்ணிட்டாங்களே, அவங்க பண்ணிட்டாங்களே, எதிரிக பண்ணிட்டாங்களே, பக்கத்து வீட்டுக்காரங்க பண்ணிட்டாங்க அப்படின்னு தேவையில்லாத விஷயங்களை நம்ம யோசிக்கிறதை விட்டுட்டு தேவையானதை மட்டும்தான் நம்ம சிந்தனை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நம்மளுடைய முதல் இலக்காக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை தூக்கி வெளியில போடணும் என்ன அர்த்தம் பாருங்க. நம்மளை பற்றி தேவையில்லாத பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம மனசுக்குள்ளே அதை கொண்டு போகாமல் வெளியில் தூக்கி போட்டுறணும், சரிங்களா? அப்படி போட்டோம் என்று சொல்ல, அதாவது முதல்ல ஒரு நிலத்துல என்ன பண்ணுறோம் பாருங்க, கம்பு விளைய வைக்கணும். கம்பு விதையை கொண்டு போய் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கம்பு விளையும் இல்லைங்களா? தினையை கொண்டு போய் போட்டோம்னா தினை விளையும். அப்போது நல்ல விதைகளை நம்ம மனசுக்குள்ளே விதைச்சாதானே நல்லாதான் விளையும். நம்ம மனசுக்குள்ளே போடும் பொழுது தேவையில்லாத விதைகளை நம்ம போய் விதைச்சோம்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத விஷயங்கள் தானே பெருக்கெடுத்து வரும். அப்போ தேவையில்லாத விஷயங்கள் நம்ம மனசுல இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நல்ல விதைகளை பயிர் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைச்சோம்னா என்ன பண்ணணும்? தேவையில்லாத விஷயங்களை நம்ம அறுவடை செஞ்சு தூக்கி அந்த பக்கமாக போட்டுட்டு நிலத்தை உழுது ப க்ளீன் பண்ணிட்டு அப்புறமா புதிவான புதிய விதைகளை கொண்டுட்டு வந்து அதில் போடணும் இல்லைங்களா? அப்படி போட்டோம்னு சொல்லி சொன்னால் தானே அதுக்கு பலன் தரும். இப்போ தேவையில்லாத விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்? தேவையில்லாத பயிர்களை அறுவடை செஞ்சு தூக்கி அந்த பக்கமாக போட்டு நம்ம மனதை வந்து நல்லபடியாக உழுது புதிதான விதைகளை கொண்டுட்டு வந்து பயிரிட்டோம் என்று சொன்னால் அப்போ அந்த இடத்துல நல்ல விதைகள் முளைத்து நல்ல எண்ணங்களாக மலரும். அப்போ நம்ம மனசை எப்படி வச்சுருக்கணும் பாருங்கள். தேவையில்லாத விஷயங்களை தூக்கி வெளியில் போட்டுட்டு நல்லபடியாக நல்ல சிந்தனையோடு நாம் இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது நம்ம மனசில் கனம் இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் சிறகடிச்சு பறக்க முடியுமா? சிறகடிச்சு மேலே போக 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 ஆசைப்பட்டோம்னு சொல்லி சொன்னோம்னா என்ன பண்ணணும்னு பார்த்தா நம்மளுடைய கணங்களை நாம் குறைத்து கொண்டே வர வேண்டும் இல்லை தானே?
ஆமாம்மா இல்லையா? நம்ம கணத்தை குறைச்சிட்டே வந்தோம்னு சொல்லி சொன்னோம்னா தான் நம்ம மேல் நோக்கி போயிட்டே இருக்க முடியும் இல்லைங்களா? இப்போ ராக்கெட் வந்து விண்வெளிக்கு அனுப்புகிறாங்கன்னா என்ன பண்ணணும் பாருங்கள். அதில் நிறையா முதல்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வெயிட் இருக்கும். போக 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 அதோட வெயிட்டெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொன்றா வந்து கலந்துட்டே வரும் இல்லைங்களா? மேலே போக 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 அப்போ தான் எப்படி போகும் அந்த ராக்கெட்டு விண்வெளியை நோக்கி சரியான நேரத்தில் சரியான இடத்துக்கு போய் சேரும். இப்போது கனம் அதிகமாயிட்டே போச்சுன்னா அது எப்படி மேல் நோக்கி போகும்? இப்போ போக போக நம்முடைய கனம் குறைந்து கொண்டே வர வேண்டும் இல்லைங்களா? கனம் குறைஞ்சுன்னு சொல்லி சொன்னோம்னா தான் மேல் நோக்கி நாம் சிறகடித்து பறக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் எப்படின்னா, மகிழ்ச்சி என்பது நம்முடைய மனசுக்குள்ளதான் இருக்குது, அது வெளியில் எங்கேயும் போய் தேவைப்படாது. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்மளுடைய மனதை மகிழ்வாக வைத்துக்கொள்வது எப்படி அப்படிங்கிறது கண்டிப்பாக நாம் பின்பற்றப்பட வேண்டிய விஷயம், பின்பற்றக்கூடிய விஷயம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டில் மிகப்பெரிய துறவி இருந்தார். அதே ஊரில் வந்து மிகப்பெரிய செல்வந்தர் இருந்தார். அந்த செல்வந்தர் என்ன பண்ணுனான்னா ரொம்ப செல்வமெல்லாம் சேர்த்துட்டாராம், சொத்து பத்தெல்லாம் நிறைய சேர்த்துட்டாரு. பொன் பொருள் வைரம் வைடூரியம் மாட மாளிகை கூட கோபுரம் இதெல்லாம் வந்து நிறைய அவருக்கு இருக்குது. ஆனால் அவன் மனசுக்குள்ளே நிம்மதியே இல்லையா, கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரியல. நிம்மதியை தேடி நம்ம என்ன பண்ணுறது, எங்கே போனால் நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறது அவர் புரியவே இல்லையா. ஆனால் அவர் யோசிச்சாரா, சரி ஒன்று பண்ணுவோம், நம்மக்கிட்ட இருக்கிற செல்வத்தையெல்லாம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போய் அந்த துறவி இருக்கார் இல்லையா, அவர் துறவிக்கிட்ட கொடுத்தோன்னு சொல்லி சொன்னால் நமக்கு நிம்மதி வருதான்னு பார்க்கலாம். அப்புறம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டுறார் அவர்கிட்ட இருக்கிற செல்வத்தையெல்லாம், பணம் பொருள் இல்லையா வைரம் வைடூரியம் என்னென்னமெல்லாம் இருக்கோ அதையெல்லாம், அதாவது அசையக்கூடிய பொருள் என்னென்னமெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் ஒரு பெரிய மூட்டையாக கட்டி எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போய் அங்கே சாமியார் இருக்கார் இல்லைங்களா, அந்த சாமியார்கிட்ட கொண்டு போய் முன்னாடி வைக்கிறார். முன்னாடி வச்சதும் சாமியார் இப்படி பார்க்குறாரு. அவர் அவர் சொல்கிறாரு, எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டங்க, நிம்மதியே இல்லை. என்ன கஷ்டம்னா எனக்கு நிம்மதி இல்லைங்கிறதா பெரிய கஷ்டம். என்கிட்ட எல்லா செல்வமும் இருக்குது, ஆனால் என்கிட்ட நிம்மதி இல்லை. அதான் உங்களை பார்த்து இதை ஏன்னா கொடுத்துட்டு போனால் ஒரு வேளை நிம்மதி கிடைக்குமான்ட்டு வந்தேன். இந்த சாமியார் எதுவுமே சொல்லலையா. அப்படியே அந்த மூட்டையை எடுத்துகிட்டு ஒரே ஓட்டம் ஓட ஆரம்பிச்சிட்டாராம். இவர் பின்னாடியே ஓடுறாராம்மா. இவர் ஓடுறாரு, இவர் துரத்துறாரு, ஓடுறாரு, துரத்துறாரு, சந்து முந்துக்குள்ளேயெல்லாம் சூந்து பூந்து பூந்து ஓடிட்டு இருக்கிறாரு சாமியார். அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பின்னாடி துரத்திட்டே போயிட்டு இருக்கிறார். இப்போ ஒரு இடத்துல வந்து திரும்பி பார்க்குறாரு, சாமியாரை காணோம். திரும்பி அவர் மறுபடியும் ஓடி வர்றாரு. ஓடி வந்து ஆரம்பத்த இடத்துலயே சாமியார் எப்படியும் வந்து நின்றுட்டாராம் அந்த மூட்டையை வச்சுட்டு. இவர் ஓடி வந்தவர் வேகமாக பின்னாடி ஓடி வந்து அந்த மூட்டையை எடுத்து வச்சுட்டு அப்பப்பா எப்படியோ கிடச்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாராம். உடனே சாமியார் சொல்லிட்டு கேட்டாராம், இத்தனை நாளாக இந்த வைரம் வைடூரியம் பொன் பொருள் எல்லாம் உங்ககிட்ட தானே இருந்துச்சு? ஆமாம். இந்த சந்தோஷம் உங்ககிட்ட இருந்துச்சா? இல்லை. இப்போ எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்டாராம். இது தொலைஞ்சு போயிடுச்சுன்னு நான் நினச்சிட்டேன், இப்போ கிடைச்சிருச்சுன்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தது. நம்மளுடைய கற்பனை தான் எல்லாமே. அதாவது மகிழ்ச்சி அப்படிங்கிறது நம்மளுடைய மனசுக்குள்ளே தான் இருக்குது. அதை வெளியில் நீங்கள் போய் தேடினீங்கன்னு சொல்லி சொன்னால் அது கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ